TamilCinemaNew.in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம TikTok பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் TikTok பற்றி முழு விவரம் போட்டிருந்தோம். இதில் மக்கள் எப்படி அடிமையாக இருக்காங்க, இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத நிறைய விஷயம் அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். அந்த video நீங்கள் பார்க்கலன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோவிலையும் நம்ம TikTok சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம கேட்க போகிற செய்தி மாதிரியே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி ஃபர்ஸ்ட் பேசிடலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 35 மதிக்கத்தக்க பெண் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போயிட்டு இருந்தாங்க. ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது அவங்க பப்ளிக் டாய்லெட், அதாவது ட்ரெயினில் இருக்க டாய்லெட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணிட்டு அவங்க வெளியே வந்து ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் எல்லாருமே அந்த பெண்ணை அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா டாய்லெட்குள்ளே போன அவங்க திரும்ப வரும்போது அவங்களோட பேண்ட்டை போடாமல் அப்படியே வந்து உட்காந்து செல்போனில் மூழ்கியிருந்தபடியே செல்போனையே பார்த்துட்டு இருந்தாங்க. சுற்றி இருக்கிற நிறைய பேர் சொல்லியும் கவனிக்காத அவங்க ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் கவனிச்சு குடுகுடுன்னு போய் அவங்களோட பேண்ட்டை மாட்டிட்டு வந்தாங்க. இப்போ நம்ம பேச போகிற வீடியோக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் தானே சொல்றீங்க? இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் TikTokல ஒரு பொண்ணுக்கு வந்திருக்கு. TikTokல ஒரு பெண் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு video போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு 4-5 video தான் அவங்களோட அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. நேற்று அவங்க போட்ட video தான் ரொம்பவே viral ஆயிருக்கு. ஏன் அப்படி viral ஆச்சு கேட்டிங்கன்னா, அவங்க video பண்ற ஆர்வத்தில் ஒரு video பண்ணி போஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ அவங்க பிளே பண்ணி பார்த்தாங்களான்னு தெரியல. ஆனா பார்த்த எல்லாருக்கும் ஒரு செம பெரிய அதிர்ச்சி, ஒரு சிலருக்கு ஒரு ஆச்சரியம். இப்போ அந்த வீடியோ இல்ல அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க. ஏன் அந்த video டெலிட் பண்ணாங்க, அப்படி என்ன அந்த வீடியோல இருந்துச்சு, ஏன் அது அவ்வளோ viral ஆச்சு, அந்த பொண்ணுக்கு ஏன் அசிங்கம் அப்படின்றதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியுது. அந்த பெண் பார்த்தீங்கன்னா video பண்ணி போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் கூட கவனிக்காத அந்த பெண் அந்த வீடியோல பண்ணும்போது அவங்க உள்ளாட போடலை. ஸோ அதையே மறந்துட்டு தன்னோட ஸ்கெட்டை மேலே கீழேயுமா ஆட்டிக்கிட்டு ஒரு video போட்டிருந்தாங்க. ஸோ அந்த video போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க உள்ளாட அணியாதது அப்படியே தெள்ளந்தெளிவாக தெரியுது. இதை பல பேர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க, பல பேர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க உடனே அந்த வீடியோவை அவங்க அக்கௌண்ட்லேருந்து டெலீட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு தெரியாததா, ஒன்ஸ் அப்லோட் பண்ணிட்டா அந்த வீடியோவுக்கு சாவே கிடையாது. அப்படிதான் மறுபடியும் மறுபடியும் டியூட் பண்ணுறாங்க, வேற ஒருத்தவங்க போஸ்ட் பண்ணுறாங்க, இன்டர்நெட்டில் viral ஆகுது, இப்படி போயிட்டே இருக்கு. அந்த பெண் தன்னோட அக்கௌண்ட்ல என்னோட பெரிய தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்க ஒரு தடவை செஞ்ச தவறு அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க அசிங்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு உறுதி. ஸோ இந்த மாதிரி தப்புகளை நம்ம செய்யாமல் இருக்கணும்னா TikTokகுள்ள அடிமையாக இருக்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வெளியே வரணும். TikTok ஒரு பொழுதுபோக்கு. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ அதுக்கு டைம் கொடுத்துட்டு மற்ற நேரத்தில் நம்ம வேலையை பார்க்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்படி தன்னோட மானம் போகிறது கூட தெரியாமல் ஒரு பெண் அந்த வீடியோவை ஷூட் பண்ணி போஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த video வந்து நம்ம போஸ்ட் பண்ண முடியாது, இருந்தாலும் சில ஸ்க்ரீன்ஷாட்டை உங்களுக்காக காமிக்கிறேன். இல்லை இந்த video பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி அந்த வீடியோ பார்க்கலாம். ரொம்பவே மோசமான ஒரு செயலில் ஒரு பெண் ஈடுபட்டது. அவங்களோட மிஸ்டேக்கை உணர்ந்து எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த video எத்தனை வருஷத்துக்கு இன்னும் வைரலாக ஆகிட்டு இருக்க போகுதுன்னு தெரியல. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த video பத்தின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.